Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரைப்பட இயக்குனர், அரசியல் சமூக நீதி செயற்பாட்டாளர், எழுத்தாளர் கௌதம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
pandey அவர்களுடைய விழா, அவருடைய விழாவில் seeman கலந்துருக்கிறாரு, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அமர்ந்திருக்கிறாங்க. அந்த மேடையில் pandey பல விஷயங்களை ரொம்ப அசால்ட்டாக சொல்கிறாரு. பாஜகவை seeman இழுக்க ட்ரை பண்ணுது, அவர் இல்லை பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இருந்தாலும் அந்த முயற்சி தொடரும்னு ஓப்பனாக அவரே தான் சொல்கிறாரு, உங்களை போன்றவர்கள் கூட சொல்லலை. அவர் seeman வந்துக்கிட்டு திமுக எதுக்கு பீகார்லேருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்துடுது, சர்வீஸ் பண்ணுதுன்ட்டு பாண்டேவை பக்கத்தில் வச்சுக்கிட்டே பேசுகிறாரு. பெரியாரை திட்டுனது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு pandey வந்து, நாங்களாம் இனப்படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கோம், பார்ப்பனர்கள்லாம் தமிழ்நாட்டில் ஜீனோசைடு மாதிரி ஒரு கொடுமையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நல்ல வேளை எங்களை ஆண்டால உருகிட்டே இருந்தே seeman வந்து எங்களை பிராமணர்களை காப்பாற்றினார் அப்படின்லாம் தொடர்ச்சியாக பேசுகிறாரு. முதல்ல நீங்கள் இந்த மேடையை எப்படி பார்க்குறீங்க? pandey, seeman, இத்தனை ஆண்டு காலம் பாஜகவை எதிர்க்கிறேன்னு சொன்ன seeman உட்கார்ந்துருக்கிறாரு, பாஜக பக்கம் செயல்படுகிற செங்கோட்டையன் பக்கத்தில் உட்காந்துருக்கிறாரு. இவங்களெல்லாம் வச்சுட்டு துணிச்சலாக பெரியாரை இழிவுபடுத்தி அவரால் பேச முடியுது பாண்டேவால். இது என்ன மாதிரியான காம்போ, என்ன மாதிரியான கூட்டணி, எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாடு வந்து கருத்தியலாவே இந்தியாவுக்கு எதிரானதுங்கிறது நேரடியா யாருக்கு தெரியுதோ இல்லையோ RSSக்கு தெரியும். என்னன்னா, seeman மாதிரியான ஒரு மனிதர் வந்து ஆரம்பங்கள்ல திராவிட கூட்டங்கள்லையும் திராவிட அமைப்புடைய எல்லா அவங்க நடத்தக்கூடிய மீட்டிங்ஸ்ல மட்டும் தான் கலந்துட்டு இருந்தாரு, பேசிட்டு இருந்தாரு. அது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் அவரு அதுக்குள்ள ஒரு கருத்து முரண்பாடு அப்படிங்கிறதா நினைச்சாரா, இல்ல அங்கிருந்த இருந்த இயக்கங்கள் எல்லா இயக்கங்களுமே காமனாவே ஒரு கருத்து முரண்பாடு இருக்கும். தலைவர்கள் நிறைஞ்ச பிறகு புதிய தலைவர்களா உருவாக்குறதுக்கான ஒரு எண்ணங்கள் உருவாகும். இதெல்லாம் ரொம்ப சகஜமானதுதான். அப்போ அதுல இருந்து ஒரு புதுசா ஒரு இயக்கம் காணணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. உண்மையை சொன்னா நாம் தமிழர்னு ஒரு கட்சி துவங்கப்பட்ட போது அதுல இருந்த தொண்ணூறு சதவீத ஆட்கள் வந்து திராவிட கருத்தில மையமா வச்சிருந்தவங்க தான்.
ஆமா ஆமா.
இன்னும் கொஞ்சம் பேரு ஆஹ் மார்க்சிய க கருத்துக்களை வந்து உள்வாங்கினவங்களா உள்ள இருப்பாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்துதான் இப்போ அந்த எப்போதுமே ஒரு வளர்ந்த கட்சிகள்லையும் வளர்ந்த இயக்கங்கள்லையும் வந்து தலைவர்கள் வந்து நிறைஞ்சிருவாங்க. திரும்ப அந்த தலைவர்கள் ஆகுறதுக்கு காலங்கள் வந்து கொஞ்சம் பிடிக்கும். அது அவ்வளவு எளிதா வராது. பெரிய செயல்பாட்டின் கீழே மட்டும்தான் அந்த தலைவர் மீண்டும் அவங்களோட இடத்த ரீப்ளேஸ் பண்றதுக்கோ அவங்களுக்கான விஷயங்களோ கிடைக்கும். இந்த மாதிரி அந்த தலைவர் ஆகிறதுக்கான முயற்சிகளும் அடுத்த இடத்துக்கு போறதுக்கான சிக்கல்களும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்த ஆட்களை ரொம்ப ஈஸியா ஆஹ் ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்ணி ஒரு ஒரு அமைப்பா உருவானதுதான் நாம் தமிழர். இப்ப நாம் தமிழர் வந்து அஹ் அடிப்படையிலேயே திராவிட கருத்தியலையும் மார்க்சிய கருத்துக்களையும் கொண்டு வெளியே வந்த பிறகு அது வந்து அங்க இன்னமும் அவங்க அதுல இருந்து வெளியில வந்த எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சீமான்கிற ஒருத்தர் இப்படி ஒரு எண்ணம் கொண்டு புதுசா ஒரு இயக்கத்தை உருவாக்கணும் அப்படின்லாம் உருவாக்கல, நாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இயக்கம் உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சோம். அதுக்கு யாரையாவது ஒருத்தரை தலைமையா வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சோம். அதுதான் அவருக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு இடம் கொடுத்தோம். தலைவர்னு கூட இல்லை, ஒருங்கிணைப்பாளரா ஒரு மூத்தவரா ஒரு பெரியவரா ஒரு சென்டர் பாயிண்ட் இருக்கணுங்கிறது மட்டும் தான் எண்ணமா இருந்துச்சுங்கிறது மட்டும் தான் வெளியில இருந்து வந்த எல்லாரும் சொன்ன ஒரு விஷயமா இருந்துச்சு.
ம். ம்.
இப்போ இந்த நாம் தமிழரை வாங்க அந்த தலைப்பை ஐ மீன் அந்த நாம் தமிழருங்கிற அந்த கட்சியோட பேரை வாங்கினதுலயே கூட ஒரு குருமூர்த்தின்னு RSS செயல்பாட்டாளரா அவர் ரொம்ப ஓப்பனாவே தன்னை வந்து ஒரு RSS செயல்பாட்டாளர், நான் வந்து bjp bjp க்கு ரொம்ப ஆதரவான ஆள்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் வந்து வாங்கி கொடுத்ததுலேயே பின்னாடி இருந்தார், பின்னாடியே வந்து சோ அவர்களும் இருந்தார்னு சொல்றதுலயே பெரிய இது அஹ், திராவிட கட்சிகளை திராவிட சிந்தனையாளர்களை உடைக்கிறதுக்கான மாபெரும் சதியோட முதல் புள்ளியோன்னு தான் தோணுது அங்க. அப்ப அங்கிருந்தே சீமானுடைய பயணத்துல வந்து ஒரு பெரிய சந்தேகம் வந்து நம்ம எல்லாருக்குமே எழும்ப ஆரம்பிச்சது. இப்ப இவ்வளவு பெரிய திராவிட கருத்தியலையும் மார்க்சிய கருத்தியலும் கொண்ட இளைஞர்களை வந்து மடை மாத்துறதுக்கு இவர் தான் சரியான ஆளா இருப்பாங்கன்னு அங்கேயே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு தான் அவங்க ஒரு வேலை செஞ்சிருக்காங்க. இதுல ரொம்ப ஈஸியா seeman வந்து ஆஹ் இப்போ இங்க பதவிக்காக மட்டுமே வேலை செஞ்சவங்களெல்லாம் தாண்டி மக்களுக்காக வேலை செஞ்சவங்க ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. இப்ப விடுதலைக்காக போராடின ஆட்கள்ல வந்து உயிரை கொடுத்து செத்து போனவங்க எல்லாம் வந்து பதவி ஆசையோட இருந்திருந்தாங்கன்னா செத்து போயிருக்க மாட்டாங்க. நம்ம ஊருக்கு ஏதாவது நடக்கட்டும், நம்ம செத்து போய் நம்ம பேரு வராமலே போனாலும் கூட பரவாயில்லன்னு செத்து போன எத்தனையோ பேரெல்லாம் பா இருந்திருக்காங்க. அவங்க பேர் கூட தெரியாம போயிருக்கலாம். அவங்க எல்லாத்துக்கும் நம்ம மக்களுக்கு நல்லது மட்டும் நல்லது நடந்தா போதும்னு கூட செத்துருப்பாங்க. ஆனா தனக்கு தனக்கான ஒரு பதவி அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு ஒட்டுமொத்த மக்களையும் வந்து அதுக்கு விலையா கொடுத்துட்டாலோ ஒட்டுமொத்த கொள்கைக்காரர்களையும் கொள்கைக்காரர்களையும் வந்து விலையா கொடுக்கறதுங்கிறதுல அது பெரிய துரோகம். இதுதான் வந்து ஆரம்பத்திலிருந்து seeman மேல நான் வைக்கிற குற்றச்சாட்டு இல்லை, ஒட்டு மொத்தமா அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்த எல்லாரும் வைக்கிற குற்றச்சாட்டு. அதை நான் கட்டாயமா நான் ஆமோதிக்கிறேன். அது ஏன்னா ஒரு இந்த ப ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு அவருடைய நாம் தமிழர் கட்சி துவங்கி. நானும் தொடங்கும் பொழுது நான் அப்பதான் காலேஜ் முடிக்கிற டைம்ல தான் அந்த இது துவங்குறாங்க. எனக்கும் அது மேல ஒரு பெரிய மோகம் இருக்கு. என்னன்னா ஆஹ் நாம் தமிழர் இவர் சொல்ற கருத்தியல் எல்லாம் ஏதோ ஒண்ணு ஏற்புடையதா இருக்கேன்னு யோசிக்க ஆரம்பிக்கிற நேரத்திலேயே நம்ம பேரலா வாசிக்கிற இடத்துலயே இருந்ததுனால இல்லையே இதுல ஒரு சந்தேக பார்வையோட பார்க்கக்கூடிய சூழல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா கூட இருந்தவர்களுக்கே கூட சந்தேக பார்வை இருந்திருக்குது. அவங்களே கூட சந்தேக பார்வையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு இடத்துல இது நம்மளுடைய கொள்கைக்கு ரொம்ப முரணானது, வெறுமனே தன்னுடைய தனி மனித பதவி அப்புறம் வந்து பணம் இது மட்டுமே முக்கியப்படுத்தி அவர் செயல்படுறாருங்கிறத எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான். இன்னொன்னு, அவருடைய இடத்த வேற யாரு பிடிக்கணும்னு நினைச்சாலும் அது இடம் பிடிக்கிறதுன்னு இல்லை. ஒரு அண்ணா மாதிரியான ஒருத்தர் வந்து இன்னைக்கு ஒரு மூணு நாலு தலைமுறைக்கு வந்து அவருடைய கட்சிகளோட பிரிந்த கட்சிகள்லாம் பெருசா உருவானது காரணம் என்னன்னா அவருடைய சுயநலத்தை வச்சு அவர் நினைக்கவே இல்லை.
தன்னோட இந்த மக்கள் மக்கள் சார்ந்த அடுத்த தலைமுறை, அடுத்த தலைவர்கள்னு வேறொரு பெரிய மிகப்பெரிய சிந்தனையுடைய நீட்சி தான் இவ்வளவு பெருசா வந்து நிக்குது. அதுல seeman வந்து ஆரம்பம் தொட்டே ஒரு சந்தேகத்திற்குரிய புள்ளியில RSS உடைய வளர்ப்பாவே உருவாகி இந்த பசங்க இங்க இருக்கக்கூடிய இந்த கொள்கைக்காரர்களும் ஒரு கரப்ட் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு போகலாம்னு நினைச்ச ஒரு இடம் இன்னைக்கு முரண்பட்டு நிக்குது. முரண்பட்டு நிக்கிறதுலதான் இப்ப நேரடியாவே அவர் வந்து RSS தன்னை நான் வந்து RSS டைரக்டான ஒரு ஆதரவாளன் தான் அப்படின்னு காமிச்சுக்கிற இடத்துக்கு வந்து நிக்கிறாருங்கிறதான் இந்த மேடையில அவர் கலந்துக்கிறதுல வந்து
இல்லை, இது நம்ம மாட்டிக்குவோம் அம்பலப்பட்டுருவோங்கிற மாதிரி அவருக்கு எந்த உணர்வும் இல்லை. இதுக்கு மேலே என்னங்கிற மாதிரி யோசிக்கிறாரோ?
கரெக்ட். நீங்க நேரடியா அதை தான் சொல்றீங்க. ஏன்னா ரெண்டு கொள் ஒரு கொள்கை வந்து இப்போ திராவிட கருத்தியல்ங்கிறது, திராவிடம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய கருத்தியல்.
ஆ
அது தமிழ்நாடு இந்தியா போன்ற ஒரு நாட்டுல வந்து இருக்கக்கூடிய இந்த சாதிய கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்க ஒரு போலி பிம்பங்களுக்கு எதிராக ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கருத்தியல் வந்து திராவிடம்ங்கிறது. இப்போ மார்க்சியம் வந்து தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் இடையிலான விஷயங்களை பேசுறதாகட்டும், இல்ல கேபிட்டலிசத்துல இருக்கக்கூடிய வேற சில சிக்கல்களாகட்டும், ஏன் அம்பேத்கர் அம்பேத்கர் பேசக்கூடியதுலேயே கூட தலித்தியமும் இந்த உயர் சாதின்னு சொல்லிக்கக்கூடிய இந்த சாதிய பிரச்சனைகளுக்கு நேரடியா பேசுமே பேசும். அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தலித் பட்டியலின மக்களுக்கான ரொம்ப அவசியமான ஒரு கருத்தியல். அதே நேரத்துல பட்டியலினத்தவர்கள் ஒரு இருபது பர்சன்ட் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட்டுக்கு மேல பிற்படுத்தப்பட்ட வகுப்பு வகுப்பினர் இங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கான அவங்களும் சேர்ந்து சுரண்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறது வந்து இங்க அக்ராஸ் இந்தியால இங்க பெரியார்ல ஆரம்பிச்சு ஆஹ் இந்த பக்கம் நாராயணகுரு ஆகட்டும், வரிசையா ஒரு பெரிய நீட்சி இருக்கு. உங்களுக்கு பஞ்சாப் வரைக்குமே வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான ஒரு பிரச்சனையும் இருக்குங்கிறதையும் குமுலேட்டிவா பிற்படுத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து பேசுன ஒரு கருத்தியலாதான் வந்து திராவிட கருத்தியல் இருந்துச்சு. அந்த கருத்தியல் வந்து ரொம்ப பெருசா தாக்குனது என்ன, அந்த உயர் உயர் சாதிய ஆஹ் சிந்த உயர் சாதிய சிந்தனைன்னு என்ன, பார்ப்பனிய சிந்தனைக்கான இடத்த வந்து நேரடியா அடிச்சு உடைச்சிட்டு தான் வந்து ஆஹ் அந்த கருத்தியல் வந்து பெருசா பரவுது. அதை வந்து உடைக்கிறதுக்கு இவங்க என்னென்ன வழியெல்லாம் தேட முடியுமோ அத்தனை வழியும் தேடுறாங்க. அந்த வழியில நிறைய ஆயுதங்களையும் கண்டுபிடிக்க முயற்சி பண்றாங்க. திரும்ப திரும்ப இவங்களை எப்படியாவது உடைச்சிடலாம்னு நினைக்கிறேன். அதுல ஒரு ஆயுதம் தான் seeman. என்னன்னா bjpக்கும் bjpயும் செயல்பாடும் நாம் தமிழரின் செயல்பாடையும் நீங்க வந்து ஆஹ் சின்ன பிள்ளைங்க இந்த பொறுத்துக போடுவோம்ல, பொறுத்துக அப்படின்னு போனீங்கன்னா எல்லாமே பத்தும் பத்துக்கு பொருந்தும். ஒரு உண்மையை சொன்னா நாம் தமிழர்னு அந்த கட்சி திராவிட கொள்கைன்னு நான் திரும்ப அதை அழுத்தமா சொல்றது காரணம்னா, திராவிடம்ங்கிறது ஒரு மொழி குடும்பம் தான் அறிவியல் ரீதியா சொல்லப்படுது. இதுல திருமாவளவன் ஒரு இடத்துல சொல்லும் போது சொன்னாரு, திராவிடம்ங்கிறது அன்றைய சூழல்ல வந்து மொழிவாரியா பிரியாத ஒரு ஒரு இடம் இருக்குது. அன்னைக்கு ஒரு பதினேழு மாநிலங்கள் தான், பதினேழு மாகாணங்கள் தான் இந்திய சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி இருக்குது. அதுல இந்த மெட்ராஸ் மாகாணத்துல வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. அதுல தமிழ், கன்னடா, ஒரிய ஒரிசா வரைக்குமே அதுல இணைஞ்சிருக்குது. அந்த ஒரிசாவோட சில பகுதிகள் வரைக்குமே அதுக்குள்ள இணைஞ்சிருக்குது அந்த மாகாணத்துல. அப்ப அந்த இடத்துக்கு எது தகுமோ அதுல மொழிகள் சார்ந்த ஒரு ஒற்றுமையான ஒரு இடம்ங்கிறத திராவிடம்ங்கிறது வந்துருச்சு. அப்ப அந்த திராவிடம்ங்கிறது ரொம்ப அடிப்படையா அது படு வேகமா பவர்ஃபுல்லா பார்ப்பனியத்தை வந்து எதிர்த்துச்சு. இப்ப உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு இந்தியா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள்ல ஒரு எம்எல்ஏ கூட ஒரு பிராமின், அதாவது பார்ப்பனர்கள் கிடையவே கிடையாது. இது வந்து யாருடைய சாதனை? திராவிட சிந்தனையின் மிகப்பெரிய வெற்றி இல்லையா? இதை உடைக்கிறதுக்கு தான் அவங்க பெரும் வேலை செய்ய முயற்சி பண்றாங்க. அதுக்கு அவங்க கையில எடுக்கக்கூடிய ஆயுதங்கள் ஒரு ஆளு தான் seeman மாதிரியான ஒரு ஆளு தான். அதனால இப்ப அவருடைய கொள்கைக்கும் இவருடைய கொள்கைக்கும் எந்த இடத்துலையும் முரண்படவே இல்லை. இப்போ ஆஹ் அந்த மும்மொழி கொள்கை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, அது வந்து ஹிந்தி திணிப்பு தான்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நேற்று வந்து இங்க நீயா நானால வந்து அதை வந்து அந்த கருத்தியல பேசுறதுக்கே அவங்களுக்கு இடிக்குது. என்ன ரீசன்னா, அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த பேசுனா நேரடியா அவங்கள்ட்ட எந்த தரவுகளுமே இல்லை. ஏன்னா இந்தியாவிலேயே வந்து ஒரு மும்மொழி கொள்கையில் வெற்றி பெற்ற ஒரு மாநிலம்னு அவங்களுக்கு அடையாளம் காட்டுறதுக்கு ஒரு இடமே கிடையாது. அவங்களுக்கு உதாரணமே இல்லாம இன்னொன்னு அவங்க யார் அவங்க நடத்தக்கூடிய மாநிலங்கள்ல இது ஒரு ஒரு மாதிரியான பெரும்பான்மை வாதமும் கூட. ஏன்னா நிறைய ஹிந்தி பேசுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கிறதுக்காக அங்க அங்க வந்து இப்ப மூன்றாவது மொழி எடுக்கிறதே இல்லை. அவங்க கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன் முன்பாவே மும்மொழி கொள்கைன்னு சொல்றாங்க. இன்ன வரைக்கும் அவங்க செயல்படுத்தவே இல்லை. பொய்யா வந்து அங்க செயல்படுத்துறாங்க இங்க செயல்படுத்துறாங்கன்னு ரீஜனா உள்ள சில ஊர்கள்ல இதை வந்து செயல்படுத்தி தனியா தாய்மொழிகள் அந்த மொழிகளை அழிக்கிறதுக்கான வழியை மட்டும் தான் அது பாக்குதுன்னு தெரியறதுனாலதான் இதை நீயானான மாதிரியான ஒரு கருத்து வந்து காமன அரசியல் செயல்பாட்டாளர்களுக்கு மட்டுமே கிடையாது, அது பொதுமக்களுக்கு கிட்டையும் பெரிய இன்ஃபுளுன்ஸ் பண்ணும். அதை பண்ணிடக்கூடாதுங்கிற நோக்கத்தோட தான் அதை கூட அவங்க காலி பண்றாங்க. சோ இப்ப என்னன்னா இந்த சிந்தனையில இப்ப மொழி எதிர்ப்பு அப்படிங்கிறது மும்மொழி எதிர்ப்புங்கிறதுல திராவிட கட்சிகள் உட்பட bjp யை தவிர நாம் தமிழர் மட்டும் தான் அவங்க கூட நின்னுச்சு.
ம் ம் ம்
அவங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் பெரியார் எதிர்ப்புக்கு அவ்வளவு பெருசா வர்றவங்க நாம் தமிழர்னு தன்னோட கட்சிக்கே பேர் வச்சிருக்கவங்க இந்த தமிழ் விஷயத்துக்கு என்ன போராட்டம் பண்ணாங்க?
ம்
சும்மா மைக்கை பிடிச்சி பேசுற இதே ஒரு பெரியார் விஷயத்துக்கு வெறும் மைக்கை பிடிச்சி மட்டுமே பேசல, எவ்வளவு பெரிய வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
இல்ல, நாடி நரம்பெல்லாம் வெறி பிடிச்சவனாலதான் பண்ண முடியுங்கிற மாதிரி பெரியார அழிச்சிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இறங்கினாரு அவர்.
ஆமா, அந்த கட்சியோட பேர்ல இருக்கும்.
ஆனா
இப்ப என்ன பண்ணணும், அந்த நரம்பெல்லாம் தெரிச்சு வெளியில வந்திருக்கணும் இல்லையா?
ஆமா ஆமா.
இப்ப என்னன்னா அவங்களுக்கு அதுக்கான செயல்பாடு என்ன இருக்குன்னா, முழுக்க முழுக்க இப்ப திமுக திமுக வந்து திராவிட கொள்கையை பின்பற்றக்கூடிய ஒரு ஆட்சியில இருக்கிற கட்சி. அதுக்கு நமக்கு அது மேல ஊழல் வந்ததுன்னா நம்ம தாராளமா நீங்க போய் அவங்க மேல கேஸ் போடுங்க, ஏன்னா உங்கள்கிட்ட எல்லாமே இருக்கு, கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி ஜெயில வைங்க, யார் தப்பு பண்ணாலும் செய்ய வேண்டியது செய்ய வேண்டியதுதான்.
ம்
ஆனா அந்த கொள்கையை பின்பற்றுறாங்க அவங்க, அந்த கொள்கையை பின்பற்றி அதை வெற்றிகரமா செயல்படுத்துறாங்க. உங்களுக்கு என்னன்னா வெறும் பதவி அப்படிங்கிற ஒரே ஒரு புள்ளியை மட்டும் வச்சுட்டு டிஎம்கே மட்டுமே எதிர்த்துக்கிட்டு இருக்கிறது இருக்குல்ல, எதிர்த்துக்கிட்டே இருக்கும்போது நீங்க இந்த மொழி திணிப்புக்கு எதிராக நீங்க என்ன வேலை செஞ்சீங்க? என்ன வேலை செஞ்சீங்க? உங்களுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயத்துக்காக ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் பத்து பேரையும் நூறு பேரையும் அவ்வளவு பெரிய கூட்டத்தையும் கூட்டிட்டு வந்த உங்களுக்கு இதுக்கு எதிராக ஏன் நீங்க போராடவே இல்லை?
அதுக்கு எடுத்தா பேசுற எல்லா விஷயமுமே திமுக என்ன பண்ணுச்சு, திமுக என்ன பண்ணுச்சு, திமுக என்ன பண்ணுச்சுன்னா திமுக சரி ஓகே, அதிமுக என்ன பண்ணுச்சு, அதிமுக அதெல்லாம் இப்ப அதிமுகவும் திமுகவும் இப்ப ஆட்சியை பிடிக்கிறதுக்கு பெரிய பவர்ஃபுல்லான ஆட்கள் தேவைன்னா ஒரு பெரிய கட்சி கட்டமைப்பு உள்ளது அதிமுக. அதிமுகவும் நேரடியாக ஆதரவு கொடுத்து நிற்கிறது தானே ஒரு இந்தி திணிப்புக்கும் மூன்றாவது மும்மொழி கொள்கைக்கும். அப்ப உங்களுடைய செயல்பாடு என்ன? எனக்கு வந்து பிடிக்கும், எங்க எங்கேயுமே இல்லாம வீட்டுக்குள்ளேயே இருந்து சொல்லிக்குவீங்களா? பாக்கி எல்லா விஷயத்தையும் வெளி இடத்துல பொதுவா பேசுவீங்களா? இப்போ முழுக்க முழுக்க அவங்களுக்கு ஆதரவான ஒரு கருத்தியலை தொடர்ச்சியா அவர் பேசிட்டு வரும்போது அவர் நம்மளோட ஆளுதானே அவங்களுக்கு தெரியும். இது பொது சமூகத்துக்கும் நேரடியாவே தெரியும். ஏன்னா ஆஹ் தமிழிசை பேசுறதோ, எச் ராஜா சொல்றதோ, அண்ணாமலை அவர் சொல்றதோ, இல்ல இவரே சொல்றதோ, அன்னைக்கு pandey என்ன சொல்றாரு, இது எல்லாத்தையும் எச் ராஜா வந்து பேசினார், ஏற்கனவே பேசிட்டாரு. ஆஹ் seeman சொல்ற எல்லாத்தையுமே எச் ராஜா ஏற்கனவே சொன்னதுதான். அவர் சாதி, அவருடைய சாதி அடையாளத்தினால மட்டும்தான் அவர் சொல்றதை நீங்க ஏத்துக்கல. இப்ப இவர் சொல்றதை நீங்க ஏத்துக்கிறீங்க. இவர் சொல்றதை யாரு ஏத்துக்கிட்டா? ஏ அதாவது இவர் திரும்ப திரும்ப ஒரு பெரும்பான்மையான ஒரு சமூகம் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயத்தை விட்டுட்டு ஒரு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள இது இவங்க வந்து முழுக்க ஒரு அரசியல்ங்கிற ஒரு புள்ளியில வெறும் பதவி மட்டுமே இல்லை, மக்கள் நலன்கிறதா அரசியலின் பொது புள்ளி. அது வந்து வெறும் பதவிக்கான வெறி மட்டுமே இல்லை. பதவி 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 எங்கேயாவது ஒரு இடத்துல தமிழ்நாட்டுடைய, எனக்கும் திமுக ஆட்சி மேல நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்கு, நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்கு, சில விஷயங்கள் சரி பண்ணணும்னு தோணுது. ஆனா அதே நேரத்துல வளர்ச்சிய வளர்ச்சியை குறிப்பிட்டு என்னைக்காவது அவர் பேசிட்டு இருக்கிறாரா? வளர்ச்சியை குறிப்பிட்டு இப்ப தமிழ்நாடு இந்திய லெவல்ல என்னென்ன வளர்ச்சியோட குறி குறியீடுகள் எல்லாம் மேல இருக்குது, கல்வியில எப்படி இருக்குது, சுகாதாரத்துல எப்படி இருக்குது, குற்றவியல் சம்பவத்தை ஒரே ஒரு குற்றவியல் சம்பவம் இருந்தாலும் அந்த சம்பவம் கன்ஃபார்மா அதை வந்து சரி பண்ணியே தீரணும். அதுதான் அரசாங்கத்தோட கடமை. அதுக்கு எதிராக நம்மளும் தொடர்ச்சியா குரல் கொடுக்க தான் செய்வோம். ஆனா இங்க ஒரு குற்றம் வந்துருச்சுன்னா அந்த குற்றத்தை கேள்வி கேட்கறது கூட வா வழி இருக்கு. ஏன் நீங்களே பேசுறது கூட மிகப்பெரிய அளவுல எவ்வளவு பெரிய போராட்டம் நடத்துறதுக்கு வழி இருக்கு. பல மாநிலங்கள்ல முதலமைச்சர்கள் குற்றவாளிகளுக்கு ஆதரவாகவே பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
குற்றவாளிகளே வந்து ஏதோ பொது சமூகத்துக்கு ரொம்ப அவசியப்பட்டவங்க மாதிரியும் அவங்க ஏதோ சிறந்த சாதனையாளர்.
ஆனா ஆனா seeman நான் பாஜகவையும் எதிர்க்கிறேன், திராவிடத்தையும் எதிர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்றாரு அவரு.
அவர் என்னன்னா என்ன சொல்லுவாங்க, இவர் சொல்ற புள்ளியில இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல ஒரு டைலாக் வரும் தெரியுமா, அந்த மாதிரிதான் இருக்குது. என்னன்னா பாஜகவையும் எதிர்க்கிறேன், எங்கப்பா எதிர்த்தீங்க, இந்த பின்னாடி இருக்கிறாங்க இவங்க. எதுக்குறதுன்னா எங்க கண்ணுக்கு தெரியணுமே, எங்க கண்ணுக்கே தெரியாம பின்னாடி இருந்து எதிர்த்துக்கிட்டு இருக்க, நீங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு எதிர்க்கிறது இல்ல. அவ்வளவு பெரிய போராட்டத்தை பெரியாருக்கு பெரியாருங்கிறவருக்கான முரண்பாடை நீங்க சொல்ல சொல்ல பெரியாருங்கிறவருடைய நீட்சியும் அவருடைய அவசியமும் தமிழ்நாடு தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு போகுது. ஏன்னா நீங்க சொல்ல சொல்ல அவர் என்னென்ன சொன்னாருன்னா அவர் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துட்டே தான் இருக்காங்க. இங்க புத்தக கண்காட்சியில பெரியார்னா யாருன்னு தேடி தேடி அடுத்த சமூகம் அடுத்த தலைமுறை வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்க தான் உருவாக்கி கொடுக்குறீங்க. ரொம்ப நன்றி. ஏன்னா அவரு அவருடைய தேவை என்னங்கிறத சொல்ற செய்றீங்க. ஆனா bjp எதுக்குற எந்த புள்ளியும் நீங்க சொல்லுங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல தம்பி அண்ணாமலை அண்ணாமலை வந்து அண்ணா விட்டுறாதீங்கன்னா தொடர்ந்து போராடுங்கன்னா, இப்போ ரெண்டு பேருக்கு இடையில ஒருத்தர் வந்து இவ்வளவு பெருசா எதிர்த்தா அண்ணா வந்து போராடுங்கன்னு யாரு சொல்லுவா? நீங்க வந்து bjp க்கு எதிரான போராட்டம் இப்படி இருந்தா அந்த bjp யுடைய தலைவர் இப்படி வந்து ஒரு வார்த்தையை சொல்லுவாரா? இதே வந்து திமுகவுல இருந்து ஒரு ஒருத்தர் வந்து சொல்லுவாரா? அவர் புறங்கையில இல்ல இல்ல இவங்களை விமர்சிக்கவே நான் விரும்பலன்னு சொல்லிட்டு போற இடம் தான் இங்க இருக்குது. ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சு ஒருத்தர் பேசுறதுக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து இவரை இதே பாண்டேவை கூட்டிட்டு போய் ஒரு இதுல வந்து கலந்துக்க வைக்கிறார். கலந்துக்க வச்சு பேச வைக்கிறார் திமுகவுடைய ஒரு கூட்டத்துக்கு. அந்த கூட்டத்துக்கு எல்லாருக்குமே எதுக்கு இவரை கூட்டிட்டு வந்து எதிர்கருத்தியலாளர் கூட்டிட்டு வர்றாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா சமூக வலைதளங்கள் ஃபுல்லாவே வந்து எதிர்கருத்து வந்து பரவிட்டே இருந்துச்சு. அவ்வளவு திட்டாங்க, இவங்களும் மாறிட்டாங்க, இவங்க bjp போயிட்டாங்க. ஆனா இந்த இடத்துல இப்ப எதிர்கருத்தியல சேர்ந்த ஒருத்தரை கூட்டிட்டு வந்து வைக்கும் பொழுது ஆட்சிக்கு அவர் என்ன பேசுறாருங்கிற ஒரு தேவை அவசியமா இருக்குது. இப்போ இதே இடத்துல வெளியில அதே மன்றத்தை விட்டு வெளியில வந்துட்டாங்கன்னா இவர்கிட்ட மாசூட்டையும் மா சுப்பிரமணியம் அவர்கள்ட்டையும் இவர் பாண்டேட்டையும் ஒரே கேள்வியை கேட்டீங்கன்னா ரெண்டு பேரும் வேற பதில் சொல்லுவாங்க. ஆனா வேற பதில் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அதே இந்த கூட்டத்திலிருந்து வெளியில வரும் பொழுது seeman அவர்கள்ட்டையும் இவரு pandey அவர்கள்ட்ட கேட்டா ரெண்டு பேரும் ஒரே பதில் சொல்லுவாங்க. இப்ப கருத்தியல் ஒற்றுமைங்கிறது யாருகிட்ட இருக்கு? அது வந்து வேறொரு வேலையாகவும் இது வேறொரு வேலையாகவும் இருக்கு. தொடர்ச்சியா அவர் வந்து நேரடியா ஒரு ஒரு கருத்தியலை வீக் பண்ண நினைக்கிறதே வீக் பண்ண நினைக்கிறது இருக்குல்ல, வீக் பண்ணிட்டு இல்ல இல்ல நான் இந்த கருத்தியலை வந்து வீக் பண்ண நினைக்கிறேன், நான் ஒரு கருத்தியலை வந்து பெருசா வந்து சொல்ல நினைக்கிறேன்னு. ஆனா அந்த கருத்தியல் இன்னொரு கருத்தியலை ரொம்ப பலப்படுத்துதுன்னா நீங்க செய்யறது என்ன? ஒண்ணு நீங்க அமைதியா இருக்கணும், ஒண்ணு அமைதியா இருக்கணும். இல்லாட்டி நீங்க எடுக்கக்கூடிய போராட்டங்கள் அவர்களை விட யாரு நீங்க எதிரின்னு சொல்ற சொல்றீங்களோ அவர்களோட பலமா இருக்கணும். ஆனா எதிரிகளோட சேர்ந்து நிக்கவே கூடாது. இந்த எனக்கு இந்த மும்மொழி கொள்கையில அவங்க செயல்பட்ட விதம் வந்து எங்கேயுமே அவங்க செயல்படவே இல்லை. திரும்ப திரும்ப அவங்க அவங்க அவருடைய பர்சனல் பிரச்சனைகளுக்காக அத்தனை பேரை கூட்டிட்டு வந்து நிறுத்துற ஒருத்தர் வந்து தமிழ் மொழிக்காக எவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருக்கணும். சமூக ஊடகங்கள்ல பெரியாருக்காக அவ்வளவு பொங்குன அவங்க இன்னும் பெருசா பொங்கி இருக்கணும். ஏன்னா அவர்கிட்ட ஒரு
இப்ப இப்ப pandey மேடையில பாஜகவினுடைய மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, இந்துத்துவ செயல்பாடு, ஹோலி பண்டிகையின் போது இஸ்லாமியர்களை அவமானப்படுத்தியது, பள்ளிவாசலுக்கு தார்பால் போட்டது, இந்த மாதிரி விஷயங்கள் குறித்தெல்லாம் எதுவும் பேசினாரா? நமக்கு காதுக்கு வரலையோ? எப்படி விமர்சிச்சு பேசியிருப்பாரோ?
இன்னும் அது வந்து சேரவே இல்லை எல்லாருக்கும். ஆனா இப்போ அது ரொம்ப சீக்கிரம் கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. என்னன்னா அவர் ரொம்ப என்ன சாக்லேட் சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டே என்ன சொல்லுவாங்க, அந்த சாக்லேட் டேஸ்ட்லேயே இது எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பெரிய குத்த குத்தக்கூடிய இப்போ ஷோவுடைய துக்ளக்ல வந்து சில எதிர்கருத்தியலாளர் கூப்பிட்டு அவர் பேச வச்சிருக்கிறாரு. பேச வச்சிருக்கும்போது அவங்க பவர்ஃபுல்லாவும் பேசியிருக்கிறாங்க. அது சில டைம்ல வந்து ஷோ வந்து அனுமதிக்கவும் செஞ்சிருக்கிறாரு. ஆனா நேரடியா அவங்களுக்கு அதே இடத்துல பதில் சொல்லிட்டு போயிடுவாரு. ஆனா அந்த அளவுக்கு கூட இவர் பேசுவாரான்னு தெரியாது. ஏன்னு கேட்டா ரொம்ப முன்னாடியே அவர் வந்து இதே பாண்டேவையும் இவரு அந்த சைடு ஹச்ராஜ் அவரும் பெருசா பாராட்டி நான் அவங்களுக்கு பக்கத்துல தான் நிக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
இனிமே அவர் எதிர்கருத்து பேசுவார்னு யார் அங்க இருந்து எதிர்பார்க்க போறாங்க?
ம்
எல்லாருமே ஒன்னதான் எதிர்பார்க்க போறாங்க.
ம்
எவ்வளவு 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 தூரம் ஆதரவா பேச போறாருன்னு bjp சார்ந்த rss சார்ந்த ஆட்கள் பார்க்க போறாங்க. என்னதான் பேசிட போறாரு அப்படின்னு நம்ம எதிர்கருத்து எல்லாரும் பார்க்க போறாங்க. இவ்வளவுதான். இதுல வந்து அவங்களுக்கு வந்து சக தோழன், அவர் சொன்னதுதான், அவர்களின் சக தோழன் தான் அவரு.
ம்
ஏன்னா அவரு பேசின மொழியிலேயே அது வந்து என்ன சங்கினா சக தோழன் அப்படின்னு அந்த முறை. இப்ப நம்ம தோழர்னு சொல்லி இங்க மார்க்சிய திராவிட கொள்கைகளை தாங்கி இருக்கக்கூடியவங்க இருக்காங்கல்ல, இவங்க ஒரு தோழர்னு சொல்லிக்குவாங்க அழகா. அவங்கள்ட்ட காசு இருக்காது, வறுமையில இருப்பாங்க, ஏதோ ஒண்ணு செஞ்சோன்ட்டு ஒரே ஒரு டீ ரெண்டு ஒரு டீ கிளாஸ் வாங்கிட்டு அந்த ரோட்ல ஓரமா நின்று டீ குடிச்சிட்டு இருக்கும்போது இந்த மக்களுக்கு ஏதாவது நடந்துரும் நடந்துராதா, இந்த ஆட்சியாளர்களின் வந்து இந்த விஷயங்கள் மாறிடாதான்னு போராட்டத்தோட குடிச்சிட்டு இருக்க அந்த டீக்கு இடையில வரக்கூடிய தோழர்களின் பவர்ஃபுல்லான வார்த்தை இருக்குல்ல, அதை வந்து எவ்வளவு மலினமா எவ்வளவு மலினமா சங்கினாலும் சக தோழன்னு வேறொரு முறையில மாத்துறது இருக்குல்ல. இவங்க வந்து இவங்களுடைய போராட்டத்துக்குலாம் ஒரு துளி கூட அவங்க வர மாட்டாங்க. ஏன்னா இந்த நேரத்துல அவங்க நீங்க வேலை செஞ்சு காமிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து ஆமா நான் தமிழருக்காக தான் இருக்கேன், தமிழருக்காக, நீங்க உங்களுக்கான பிரிவினை சிந்தனை என்ன வேணா விடுங்க, இந்த நேரத்துல நீங்க நின்று இருந்தீங்கன்னா, தமிழுக்கா எதிரான ஒரு விஷயம் நடக்கும்போது நீங்க நின்றுருந்தீங்கன்னா நீங்க யாருங்கிறது, நீங்க என்ன பண்ண வர்றீங்கன்னு குறைஞ்சபட்ச நம்பிக்கையாவது உங்க மேல உருவாயிருக்கும். இன்னைக்கு சுத்தமா நம்பிக்கையில இருந்து நீங்க வெளியில நிக்கிறீங்கிறது மட்டும்தான் உண்மை. இல்ல இதை பொறுத்த வரைக்கும் நேரடியா சக தோழர் ஒருவர் சக தோழர்களுக்காக அந்த மேடையில போய் பேசிட்டு வந்திருக்கிறாரு. சரியா?
ம்
இதுல நம்ம எதிர்பார்க்கறது எவ்வளவு பர்சன்டேஜ்னு வேணா நம்ம ஏறிட்டே இருக்காரு அப்படின்னு வேணா நம்ம பார்க்கலாம்.
ம் செங்கோட்டையன் இதில் உட்கார்ந்துருக்கிறத எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இபிஎஸ் இப்போதைக்கு bjpயோட கூட்டணி இல்லை என்று சொல்லும்போது இபிஎஸ்ல இருந்து ஒரு ரிபல் மாதிரி இருக்கார், இபிஎஸோட ஒரு போராடிக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி செங்கோட்டையன் இருக்கிறாரு. பாஜக ஆதரவு அணியான ஓபிஎஸ் டிடிவி தினகரன் சசிகலாவுடன் இணைய போகிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு வருகின்ற நிலையில் pandey மேடையில் மீண்டும் செங்கோட்டையன் seeman, இதை நீங்கள் எப்படி எப்படி பார்க்குறீங்க?
அதிமுக வந்து ஒரு முப்பது நாற்பது வருடமா வந்து ஒரு முகம் சார்ந்த கட்சி. அது ஒரு எம்ஜிஆர் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஆகட்டும், அவங்க வந்து அந்த ஈர்ப்பின் கீழேயே வந்து இருந்துட்டாங்க.
ஆமாம்.
இன்னொன்னு அது ஒரு ரசிக மனநிலைமை ரொம்ப அதிகம். அதுல அந்த ரசிக மனநிலைமை அதிகங்கிறதுனால அதே நேரத்துல அதுக்கு அவங்களுக்கு இருந்த வாக்காளர்கள் வந்து உண்மையா திமுகவோட ஜாஸ்தியா இருந்த ஒரு ஒரு கட்டம் இருந்துச்சு, ரொம்ப அதிகமாவே இருந்தாங்க. ஆனா ஜெயலலிதா அப்படிங்கிற அவங்க இறந்து போகும்பொழுது இங்க வந்து ஆட்சி இருந்துச்சு. நாலு வருஷம் ஆட்சி மிச்சம் இருந்ததுனால அப்ப அவங்கள்ட்ட ஒரு பெரிய ஒற்றுமை இருந்தது. ஆனா அந்த ஆட்சி வெளியில போன உடனே இவங்களுக்குள்ள அந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு முகம் வந்து அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதை தொடர்ச்சியா வந்து ஆஹ் இந்த அடுத்தடுத்த ஆட்சிகள், அடுத்தடுத்த தேர்தல்கள்ல வந்து அது ரொம்ப பெருசாவே அவங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. ரிஃப்ளெக்ட் ஆனோன்னா இதை சரியான போக்குல கொண்டு போறதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. எனக்கு வந்து எடப்பாடி வந்து எடப்பாடி அவர்கள் வந்து அந்த ஒரு நாலரை வருஷமுமே அந்த ஆட்சியை பவர்ஃபுல்லா கட்டி கொண்டுட்டு வந்தது மிகப்பெரிய சாதனை தான். அது வந்து அந்த டைம்ல அங்க இருந்த ஒன்றிய அரசாங்கங்கள் கூட வந்து ஒரு இணக்கமா போனதாகட்டும், அங்க இருக்கக்கூடிய இவங்க கட்சி கே அந்த கேடர்ஸை வந்து ஒரு மாதிரி ஒருங்கிணைச்சு ஓபிஎஸ் எல்லாத்தையும் பேசி ஒரு இடம் வரைக்கும் கொண்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் போன பிறகு இது உடஞ்சு நிக்குது இல்ல. உடஞ்சு நிற்கும் பொழுது செங்கோட்டையன் வந்து எடப்பாடி அவர்களோட சீனியர்.
ஆமா ஆமா.
அந்த அமைச்சரவையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து அதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில இல்ல, அவர் வெளியில இருந்தார்.
ம்
அவரை சமரசப்படுத்துறதுக்கு தான் அவரை கொண்டாந்து அவர் ஒருத்தரை மட்டும் அமைச்சராக்குனாங்க. அவர் அதாவது ஏற்கனவே இருந்த அமைச்சரவையில் அவரை மட்டும் தான் எக்ஸ்ட்ரா ஒரு அமைச்சரா உள்ள தூக்கி வச்சாங்க செங்கோட்டையன். வேற யாருமே அவங்க அமைச்சரா வச்சுக்கல. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவர் வந்து அந்த டைம்ல ஒரு சமாதானப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. ஏன்னா எடப்பாடி அவர்கள் வர்றதும் வந்து இந்த கொங்கு ரீஜன்லங்கிறதுனால அந்த ஏரியால ஒரு பவர்ஃபுல்லான ஆளுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்ப எடப்பாடி ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்டார். அதை தாண்டி அந்த கொங்கு ரீஜன்லயும் ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பெரிய அதிகார முகமா மாறுறது இருக்குல்ல, அந்த சண்டை தான் இப்போ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுது.
ம்
இதுக்குள்ள இன்னொருத்தர் இருக்காரு வேலுமணி.
இல்ல இல்ல பாஜக பாஜக ஆதரவு நிலையில செங்கோட்டையன் முழுசா இருக்காருன்னு தகவல் சொல்றாங்க. மோடியை பாராட்டுறது.
ஆமா, இதுக்கு இத வந்து இத வந்து இப்போ உங்களுக்கு எடப்பாடியார் ஆட்சியில இருக்கும் பொழுது எப்படி bjpயோட ஆதரவு இத அவங்க கூட ரொம்ப இணக்கமா இருந்தார்.
ஆமா.
ஏன்னா அவரோட ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கான ஒரு தேவை அவருக்கு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அவர் bjpயோட போறதுக்கு பயப்படுறதுக்கு காரணம்னா ஓட்டு அரசியல்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய கேடர்ஸையும் ஓட்டையும் தக்க வச்சுக்கணுங்கிறது அவருக்கு தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டு மனநிலைமை முழுக்க முழுக்க ரொம்ப வேற மாதிரியானது, பாஜகவினருக்கு எதிர் மனநிலையில இருக்கிறது. அவங்களோட பேசியிருந்தா ஏற்கனவே அவங்களாலதான் நாங்க வந்து ஆஹ் பெரிய ஒரு வாக்கையை இழந்திருக்கோங்கிற மைண்ட் செட்டுக்கு அவங்க இருக்கிற எல்லா தலைவர்களுமே ஒரு டைம்ல சொல்லிட்டாங்க. ஈவன் அங்க ஜெயக்குமார் உட்பட எல்லாருமே அந்த இடத்த சொல்லிட்டாங்க. அப்ப திரும்ப அங்க போனா அவங்க கட்டமைச்சு வச்சிருக்கக்கூடிய அதிமுகவுக்கு ஏற்கனவே இருந்த பட்டியலினத்தவர்களாகட்டும், பிற்படுத்தப்பட்டவர்களாகட்டும், இங்க சிறுபான்மையினர் எல்லாருடைய சிறுபான்மையினர் வாக்குகளை முக்கியமா அவங்க இழக்கிறாங்க. அது வந்து ரொம்ப நாளா அதிமுக கட்டமைச்சு வச்சிருந்த ஒரு இடம். அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பயம் வர ஆரம்பிச்சிச்சு. சோ இவங்க கூட சேர வேணாங்கிறது எடப்பாடி ஒரு கட்சியோட ஆளா அவர் வந்து முடிவெடுக்கிறாரு. ஆனா அவருடைய முகத்தோட வேல்யூ ரொம்ப குறைவா இருக்குல்ல, அங்கதான் ஒரு பிரச்சனை வருது.
ம்
இது ரொம்ப தெளிவா எப்படி தன்னோட ஆட்சியை காப்பாத்திக்கிறக்கா ஆட்சியில இருக்கும்போது அவர் bjp ஆதரவு மனநிலைமையை அந்த முடிவை எடுத்தாரோ அன்னைக்கும் எதிராக தான் இருந்தாங்க மக்கள். ஏன்னா அவர் ஆட்சியில இருக்கும்போதே தொடர்ச்சியா மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடல.
ம்
ஆனா இன்னைக்கு இவருக்கு எடப்பாடிக்கு எதிராக அரசியல் பண்ணணுங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கையில எடுத்துக்கிட்டு செங்கோட்டையன் வந்து ஆஹ் இந்த மனநிலைமைக்கு வர்றாரு, bjp சார்ந்த ஒரு ஆதரவு நிலைப்பாட்டுக்கு வர்றாரு.
ம் ம் இல்ல, பாஜக மேடையில உட்கார்ந்துருக்காருங்கிறல, அது கவனிக்க வேண்டிய விஷயம் இல்ல.
இது மிகப்பெரிய முக்கியமான விஷயம். என்னன்னா அவரு தன்னுடைய அதிகார மையத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக கட்சியோட நலனை கெடுக்கிறாரு.
ம்
அதிமுக வந்து கட்டாயமா தமிழ்நாட்டுக்கு தேவை.
ம்.
நான் திரும்பவும் சொல்றேன், டிஎம்கே மாதிரி அதிமுகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு ஒரு கட்சி. ஏன்னா என்ன இருந்தாலும் அது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்காக ரொம்ப பெருசா போராடி இருக்குது, தலித் மக்களுக்காக பெருசா போராடி இருக்குது, அதே மாதிரி இந்த சைடு சிறுபான்மையினருக்காக பெருசா போராடி இருக்குது. அது தன்னுடைய வேலையை பெருசாவே செஞ்சிருக்குது, நீட்சியா இருந்திருக்கும். இப்ப திமுக வேலை செய்யறது வந்து வேற மாதிரியான ஒரு வேலையா இருக்கும், அதிமுக வேலை செய்யறது வேற மாதிரியான ஒரு வேலையா இருக்கும். அதனால அதோடைய தேவை இருக்கும். ஆனா அதுவும் எந்த காலத்திலையும் திராவிட கருத்திலிருந்து விலகி போகவே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நாம் தமிழர் விலகி நிக்கிற மாதிரி அதிமுக விலகி நிக்கல.
ஆமா, ஆமா.
எடப்பாடியார் வந்து மொழி சார்ந்த கொள்கைகளுக்கோ இல்ல ஒன்றியத்திலிருந்து கொடுக்கக்கூடிய எந்த க திட்டங்களுக்கோ நேரடியாகலாம் அவர் ஆதரவு கொடுத்துட்டுலாம் நிக்கவே இல்லை. அந்த அளவுல எடப்பாடியாரை இந்த இடத்துல பாராட்டி தான் ஆகணும். செங்கோட்டையன் செய்ததான் இந்த இடத்துல சரியானது கிடையாது.
கண்டிப்பா.
செங்கோட்டையன் வந்து அவருடைய கட்சியோட உண்மையான க கட்சிக்கான கட்சியுடைய வாரிசாவும் கட்சியிலேருந்து வந்த ஒரு ஒரு ஆளாவும் அவர் நினைச்சுக்கிட்டாருன்னா எடப்பாடியோட இணைஞ்சு நின்று அவர் கூட சமரசப்படுத்திக்கிட்டு தன்னை எப்படி மேல கொண்டுட்டு வரணும்னு நினைக்கணுமே தவிர, அவர் இப்படி ஒண்ணு செயல்பட்டா அவரு அதிமுகவின் துரோகி ஆயிடுவார்.
கண்டிப்பா.
செங்கோட்டையன் அதிமுகவோட பெரிய துரோகி ஆயிடுவார். இன்னொன்னு, வெறும் பதவி சுகத்துக்காக மட்டுமே உட்கார்ந்து இருக்கக்கூடிய ரெண்டு பேரை கூட வச்சுக்கிட்டு ஒரு மேடையை அவங்க ரெண்டு பேருக்கும் பதவி கிடைக்கணும்னு அவங்க ஏங்குற மாதிரி அவங்கள வச்சுக்கிட்டு நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம்னு இவங்க ஒரு வேலை செய்யறாங்கல்ல, அது கன்ஃபார்மா தமிழ்நாட்டுல நடக்காது.
ம். ம். seeman pandey மேடையில், அடுத்ததாக R S S மேடையில் கூட ஏறுவார். வெளிப்படையான சங்கியாக, சங்கிகளை சக தோழராக அவர் ஏற்றுக்கொண்டார். அதாவது அவர் சொல்கின்ற விஷயத்தை கூட கூச்சப்படாம அவர் மறுக்க ஆரம்பிச்சிட்டார். நான் பாஜகவே எதிர்க்கிறேங்கிற அந்த வாதத்தை கூட, ஆமா நான் பாஜக தான் அப்படிதான் நீ சொல்ற சொல்லிக்கோ, ஆமாயா pandey பக்கம் தான் நிற்பேன் அங்கிற லெவலுக்கு அவர் போயிட்டாரு. இப்ப பாஜக ஆதரவு என்று சொல்லக்கூடிய செங்கோட்டையன் பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி இப்ப மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்புக்கு அந்த அளவுக்கு குரல் கொடுக்கல, மேடையை அதற்கு சாதகமா அவங்க பயன்படுத்திக்கல. முழுக்க பார்ப்பனர்களை பாராட்டுவது, பாரதியாரை பாராட்டுவது, பெரியாரை விமர்சிப்பதுன்னு பாஜகவுக்கு பிடிச்ச மாதிரியே செயல்பட்டு கொண்டிருக்கிறார் seeman. இதை நாம் எப்படி புரிந்து கொள்ளணும், டெல்லி எப்படி இயக்குது அப்படிங்கிறத ஒரு திராவிட இயக்க உணர்வாளராக மட்டுமின்றி தமிழ்நாட்டு அரசியலையும் நுட்பமாக அறிந்தவர் என்கின்ற முறையில் ரொம்ப விரிவா இந்த அரசியலை மக்களுக்கு புரியும்படி எடுத்துரைச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர், நன்றி.